என் இனிய காலை வணக்கம். இந்த நாட்களை இன்னொரு அற்புதமான பாடலோடு தொடங்கி இந்த வாரத்தை இனிமையானதாக மாற்றுவோம். வாருங்கள், பாடலுக்குள் செல்வோம். ஜிங்கின்ன ஜின்னக்கு ஜகஜம் ஜனக்கம், ஜிங்கின்ன ஜனக்கு ஜகஜம், ஜிங்கின்ன ஜனக்கு ஜகஜம் ஜனக்கம், ஜிங்கின்ன ஜகன ஜகஜம். கொத்து மல்லி வாசம் கொத்து கொத்தா வீசும், அப்படித்தான் மாமா அத்த மகனேசம். வெண்ணையில மாமா நெய் வாசம், என் திண்ணையில மாமா வாசம். கொத்து மல்லி வாசம் கொத்து கொத்தா வீசும், அத்த மாமா அத்த மகனேசம். வெண்ணையில மாமானை வாசம், என் திண்ணையில ஏய் நாராசம். ஏய் என்னடா திட்டுற, உனக்கு பாட்டு தானே வேணா? டேய் பட்டாசு, இப்போ பாரு பட்டையை கிளப்புறேன். வாமுனி மா வாமுனி மா வாமுனி மாவா வாமுனி மாவா வாமுனி மாவா முனிமா வாமுனி மாவா வாமுனி மாவா. அடி நீ நானு ஜோடி சும்மா பீச்சு பக்கம் வாடி, அடி நீ நானு ஜோடி சும்மா பீச்சு பக்கம் வாடி. வாமுனி மாவா வாமுனி மாவா முனிமா வாமுனி மாவா வாமுனி மாவா. அது வர பொண்ணு நம்ம ஆயா கடை பண்ணு, அது வர பொண்ணு நம்ம ஆயா கடை பண்ணு. இழிச்சிடாத நின்று அவ கட்டிடுவா தின்னு. தண்ணி கொண்டா சொம்புல தள்ளி நிற்கும் பொம்பளை, தண்ணி கொண்டா சொம்புல தள்ளி நிற்கும் பொம்பளை. கோபம் வந்தா வம்புல நான் அடிச்சிடுவேன் கொம்புல, கோபம் வந்தா வம்புல நான் அடிச்சிடுவேன் கொம்புல. வாமுனி மாவா வாமுனி மாவா முனிமா வாமுனி மாவா மாமுனி மாவா. ஒன்று ஒன்று ரெண்டு நான் கிணத்து கடவை நண்டு, ஒன்று ஒன்று ரெண்டு நான் கிணத்து கடவை நண்டு. நீ நான் ஃப்ரெண்டு உங்கள் வாது யார் மண்டு. ஒன்று ஒன்று ரெண்டு நான் கிணத்து கடவை நண்டு, ஒன்று ஒன்று ரெண்டு நான் கிணத்து கடவை நண்டு. நீ நான் ஃப்ரெண்டு உங்கள் வாது யாரோ மண்டு. நாலு நாலு எட்டு நம்மளை பெருக்க வந்தா வெட்டு, நாலு நாலு எட்டு நம்மளை பெருக்க வந்தா வெட்டு. எட்டு ரெண்டு பத்து நம்ம நண்பரெல்லாம் முத்து. ராவையாரா ராத்திரி யாரா எப்பா ராவையாரா ராத்தியாரா. ஜிங்குன்னு ஜோரா நீயும் தட்டிடு ஜால்ரா, ஜிங்குன்னு ஜோரா நீயும் தட்டிடு ஜால்ரா. வாமுனி மாவா வாமுனி மாவா ஹேய் வாமுனி மாவா வாமுனி மாவா.
ஐயோ எம்மா காலு அங்கே கொட்டிடுச்சாந்தேலு, ஐயோ எம்மா காலு அங்கே கொட்டிடுச்சாங்கேலு. கை கொடுத்த ஆளு நம்ம கழுத்துருத்தாம்பாரு, கை கொடுத்த ஆளு நம்ம கழுத்துருத்தாம்பாரு. சும்மா நின்ன சங்கு இதை ஊதி புட்ட எங்க, சும்மா நின்ன சங்க இதை ஊதி புட்ட எங்க, எங்க எங்க பங்கு இலை எடுத்துடுவான் நொங்கு. ராவையாரா ராத்தியாரா ஜிங்குன்னு ஜொரா நீயும் தட்டிடு ஜால்ரா. வா முனி மாவா வா முனி மாவா முனிமா வா முனி மாவா வா முனி மாவா. அடி நீ நானும் ஜோடி சும்மா பீச்சு பக்கம் வாடி, அடி நீ நானும் ஜோடி சும்மா பீச்சு பக்கம் வாடி. வா முனி மாவா வா முனி மாவா வா முனி மாவா வா முனி மாவா.